கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்து நின்று ஜீவ ஊற்று புறப்படும். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, பல ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்க தேசத்தில் குடியேறிய வெள்ளைக்காரர்களுக்கும் செவ்விந்தியர்களுக்கும் இடையே ஏற்பட்ட சண்டையில் வெள்ளைக்காரர்கள் புறமுதுகிட்டு ஓடினார்கள். வெள்ளைக்காரர்களுடைய பெரிய இரும்பு பெட்டி ஒன்று செவ்விந்தியர்களின் கைகளில் சிக்கிக் கொண்டது. அந்த இரும்பு பெட்டிக்குள் ஏராளமான தங்கம் இருந்தது. அதை விட்டுவிட்டு ஓடும்போது வெள்ளைக்காரர்கள் அதை நன்றாக இறுக பூட்டி வைத்துவிட்டு தான் போனார்கள். செவ்விந்தியர்கள் அந்த இரும்பு பெட்டியை உடைத்து திறக்க முயன்றார்கள். அதை உடைக்க முடியவில்லை. பெரிய பெரிய கற்களை கொண்டு அந்த பெட்டியை அடித்தார்கள். அப்பொழுதும் உடைக்க முடியவில்லை. கூர்மையான ஈட்டி முனையை கொண்டு நெம்பி பார்த்தார்கள். அந்த ஈட்டி தான் உடைந்ததே ஒழிய இரும்பு பெட்டி திறக்கவே இல்லை. பிறகு நெருப்பு மூட்டி அந்த இரும்பு பெட்டியை உருக வைத்து திறக்க முயன்றார்கள். அந்த இரும்பு பெட்டி உருகவும் இல்லை, திறக்கவும் இல்லை. பிறகு அந்த பெட்டியை ஒரு மலை உச்சிக்கு தூக்கி சென்று அங்கிருந்து உருட்டி விட்டால் உடைந்து விடும் என்று எண்ணினார்கள். அதிலும் பயனில்லை. ஆற்று நீரில் ஊற வைத்து பார்த்தார்கள். வெடிமருந்து வைத்து தகர்க்க முயன்றார்கள். எப்படி முயற்சித்தும் அவர்களால் அதை திறக்க முடியவில்லை. கடைசியில் செவ்விந்தியர்கள் அந்த பெட்டியை சபித்துவிட்டு அப்படியே போட்டுவிட்டு போனார்கள். வெள்ளைக்காரர்கள் மீண்டும் அந்த இடத்திற்கு வந்தபோது பெட்டி உறுதியாய் நின்றதை கண்டார்கள். அந்த பெட்டிக்குள்ளே இருந்த தங்கம் பத்திரமாக இருந்தது. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, சாத்தான் நம்முடைய விசுவாசத்தை சோதிக்கும் போது அப்படித்தான் பல விதங்களில் சோதித்து கர்த்தர் மேலுள்ள அன்பை விட்டு பிரிப்பதற்கு முயற்சிப்பான். ஆனால் நம்முடைய இருதயம் அந்த இரும்பு பெட்டி போல உறுதியாய் இருக்கும் என்றால் நம்மை எந்த விரோதிகளாலும் எந்த விதத்தினாலும் அசைக்கவே முடியாது. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு பல போராட்டங்கள் சூழ்ந்து கொண்டன. முடிவில் அவர் சவால் விட்டு சொல்லுகிறார், கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாச மோசமோ, பட்டயமோ, இவைகள் எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம் என்று சொல்லுகிறார்.
எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நமக்கு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு, எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நமக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறதா? என்ன நடந்தாலும் எது வந்தாலும் ஆண்டவருடைய அன்பை விட்டு என்னை எதுவும் பிரிக்காது என்று நம்பிக்கை இருக்கிறதா? அப்படி இருக்கும் என்று சொன்னால் நிச்சயம் உங்களுக்கான ஆசீர்வாதம் உண்டு. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் அந்த இருதயத்தை காத்துக் கொள்ளுங்கள். விசுவாச வார்த்தைகளை சொல்லிக் கொண்டே இருங்கள். இருதயமாகிய பலகையில் அதை எழுதி கொண்டே இருங்கள். ஒரு நாளும் பிசாசோ மனிதர்களோ மனிதர்களுடைய வார்த்தைகளோ உங்கள் இருதயத்திற்குள் இருக்கிற அந்த விசுவாசத்தை எடுத்து கொண்டு போக ஒரு நாளும் அனுமதிக்காதிருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.